தமிழ் பேசும் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்க Browns College of Higher Education நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆம், Professional Diploma in English Confident ஆங்கிலம் பேச வேண்டும் என்று உங்களுக்கும் ஆர்வமாக இருக்கிறதா? கவலை கொள்ள வேண்டாம். இப்பொழுது அதற்கான ஒரு சரியான வாய்ப்பினை வழங்க Browns College நாம் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய டிப்ளோமா இன் இங்கிலீஷ் புதிய பேட்ச் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கான பதிவுகள் தற்பொழுதிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. இலங்கையில் நீங்கள் எப்பாகத்தில் இருந்தாலும் எங்களோடு இணைந்து உங்களுடைய கனவினையும் நனவாக்கிக் கொள்ள முடியும். உங்களுக்கு ஏற்ப எங்களின் வகுப்புகள் இரவு வேளைகளிலே இடம்பெறவிருக்கின்றது. ஆகவே எந்த கவலையும் கஷ்டமும் இல்லாமல் எங்களுடைய வகுப்புகளில் உங்களால் இணைந்து கொள்ள முடியும். மூன்று மாத கால பாடநெறிக்கும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே நாங்கள் அறவிடுகின்றோம். குறைந்த விலையில் விரிவான ஆங்கில மொழி அறிவை நாங்கள் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். இன்று பதிவுகளை மேற்கொண்டு எங்களுடைய பயணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம். முழுமையாக ஆங்கிலத்தை கான்பிடண்டாக பேசக்கூடிய ஒருவராக உங்களை மாற்ற நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்றே Browns College of Higher Education diploma in English பாடநெறியில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.